நடிகர்கள், இயக்குனர்களுடைய சிறு வயது புகைப்படங்கள் இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது. அப்படிதான் இந்த இயக்குனருடைய புகைப்படமும் இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது. அவர் யார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நடிகர் எம்ஜிஆருடன் இருக்கக்கூடிய இந்த சிறுவன் யார் அப்படின்றது தான் பார்க்கலாம். இவர் வந்து இவருடைய அப்பா வந்துட்டு பிரபல இசையமைப்பாளர். அதே மாதிரி பெரியப்பாவும் பிரபல இசையமைப்பாளராக இருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு லைக் பட்டனையும் கொடுத்துருங்க. நடிகர் அஜித்துடன் மங்காத்தா, சென்னை டுவெண்ட்டி எயிட், சிம்புவுடன் மாநாடு உள்ளிட்ட பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருக்கக்கூடிய இந்த சிறுவன் தான் நடிகர் மற்றும் இயக்குனர் ஆன வெங்கட் பிரபு. இவர் இப்போ நடிகர் விஜயை வைத்து கோட் என்ற the greatest of all the time என்ற திரைப்படத்தை இயக்கியிருக்கார். ரசிகர்கள்கிட்ட பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குது இந்த திரைப்படம்.